இந்த ஒப்புரவாகுதல நிறைய பேர் பிரசங்கம் பண்ணி நான் கேட்டிருக்கிறேன். எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யார் யார்கிட்ட எல்லாம் உனக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க கிட்ட போயிட்டு சாரி கேட்டு என்னை மன்னிச்சிருங்க பிரதர், மன்னிச்சிருங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னா ஒப்புரவாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. But do you really think in your life is it easy to get reconcile with a person? நீங்க வந்து அவங்க உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம், இல்ல நீங்க அவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கலாம். அவங்க கிட்ட போய் உங்களால ஈஸியா ஒப்புரவாக முடியும்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் ஈஸியா ஆக முடியும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். சாரி கேட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்னு சொல்றவங்க சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுங்க. நிறைய பிரச்சனை சால்வ் ஆகுதுங்க சாரி கேட்டா, நிறைய பிரச்சனை சால்வே ஆகாது. இந்த ஒப்புரவாகுதல ஆண்டவர் சூப்பரா ஹேண்டில் பண்ணாரு, சூப்பரா கத்து கொடுத்தாரு. எப்படி கத்து கொடுத்தாரு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன் ஒப்புரவாகுதல். எல்லாம் கவனிங்க. ஒருத்தர்கிட்ட நீங்க ஒப்புரவாகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய முதலாவது காரியம் என்னன்னா, எல்லாம் கூட சேர்ந்து திரும்ப சொல்லுங்க, take the blame upon yourself. எல்லாம் சத்தமா சொல்லுங்க. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த பிரச்சனைக்கு காரணம் யாருன்னா நான் தான் அப்படின்னு சொல்லி நீங்க ஏத்துக்கணும். இது ரொம்ப கஷ்டம். நீ ஒப்புரவாகணும்னா ஒருத்தர் இடத்துல நீ செய்ய வேண்டிய முதலாவது காரியம் என்ன தெரியுமாங்க? உன் மேல தப்பு இல்லைன்னா கூட இது என்னாலதான் நடந்ததுன்னு நீ ஒத்துக்கணும். நீ கேட்கலாம், பிரதர் இதுக்கு தான் வேதத்துல ப்ரூஃப் இருக்கு. யாருமே இல்ல, இயேசு கிறிஸ்துவும் இதை தான் செஞ்சார். ஹல்லேலூயா. நான் செய்த பாவங்களுக்கு, என் பிள்ளைங்க செய்ய போற பாவங்களுக்கு, என் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் செய்ய போற பாவத்துக்கு ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த பாவத்துக்கு நான் உக்கிரக்காரனாய் மாறுகிறேன். He took accountability on himself. அதனாலதான் இன்னைக்கு பாவ மன்னிப்ப நம்ம ஈஸியா அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். If you really want to reconcile with someone, do you know one thing? Don't keep asking sorries. It is not going to help you. ஒப்புரவாகணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய முதலாவது காரியம், take the blame upon yourself.